இந்த சேனலுக்கு புதுசுன்னா இந்த ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. கூடவே பெல் ஐக்கானை கிளிக் செஞ்சுருங்க. அதில் உள்ள ஆல் ஆப்ஷனில் செலக்ட் பண்ணிடுங்க. சரி வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் Kishan general. இன்றைக்கி இந்த பதிவில் முக்கியமான ஒன்றை பற்றி பார்க்க போகிறோம். Black hole, மர்மமான Black hole பற்றி பார்த்துருவோம் ஃப்ரெண்ட்ஸ். இஸ்ரோவின் செயற்கைக்கோள் ஆய்வு செய்ய கருத்துக்களை ISRO விஞ்ஞானிகள் பரிமாறியிருக்காங்க. இப்போ அந்த கருத்துக்களை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். விண்வெளிக்கு செயற்கைக்கோளை அனுப்பியிருக்காங்கன்னு எல்லாத்துக்கும் தெரியும். கருந்துளைகள்னால் என்ன? அறிவியல் உலகை தாண்டி சாதாரண மக்களும் Black ஹோலை பற்றி பேசுகிறாங்களே, அப்போ இதை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கணும். ஏன்னா ISRO விஞ்ஞானிகள் இதை பற்றி ஆய்வு செஞ்சு கருத்துக்களை வெளியிட்டிருக்காங்க. அதாவது இன்னைக்கு காலையில் பார்த்திங்கன்னா, அதாவது ஜனவரி 1ஆம் தேதி புத்தாண்டு அன்னைக்கு காலையில் 9:10 மணிக்கு பார்த்திங்கன்னா PSLV VC-58 ராக்கெட்டில் எக்ஸ்போசாட் அப்படின்ற செயற்கைக்கோளை விண்ணில் ISRO வெற்றிகரமாக ஏவியிருக்குன்னு எல்லாத்துக்கும் தெரியும். இது கருத்துக்களை வாயுக்களின் மேகக்கூட்டான நெபுலாவை ஆய்வு செய்து உலக அளவில் அமெரிக்காவுக்கு அடுத்து கருந்துகள்களை பற்றி ஆராய்ச்சி செஞ்ச நாட்டில் நம்ம நாடு தான் இருக்குது, ரெண்டாவது இடத்த பிடிச்சிருக்கு. அது நமக்கு பெருமை தான். அது என்னன்னு நம்ம இந்த பதிவில் முழுசாக பார்க்க போகிறோம். முதல் விஷயம் என்னென்னா, கருந்துளையை நம்மளால் பார்க்கவே முடியாது. அதுதான் நேனோ பார்ட்டிகிள்ஸ் மாதிரி அது சின்னதாக இருக்குது. அதில் இருக்கும் பொருட்கள் என்ன, அது எப்படி செயல்படுது, பார்த்தால் தானே அது என்னன்னு தெரியும். இதெல்லாம் உங்கள் மனசுக்குள்ளே எழும். அதனால் அதை பற்றி நம்ம லைட்டாக தெரிஞ்சுக்கிருவோம். இப்போது கருந்துளை விஷயத்தில் பாதி தான் நமக்கு தெரியும். இந்த தெரிஞ்ச தகவல் படி கருந்துளையில் எந்த பொருள் போனாலும் அது வெளியில் வரவே வராது. அதனோட வகைகளை பற்றி முதல்ல பார்த்துருவோம். இது பிரபஞ்சத்திலேயே ரொம்ப லேசான அதே சமயம் வேகமான பொருள் ஒளின்னு எல்லாத்துக்கும் தெரியும். ஒளி ஒரு நொடிக்கு 3 லட்சம் கிலோமீட்டர் வேகத்தில் பயணம் செய்யுது. 3 × 10⁻-8ன்னு சின்ன வயசில் படிச்சிருப்பீங்க. ஆனால் அது கூட இந்த கருந்துளையிலிருந்து தப்பிக்கவே முடியாது. இவ்வளவு பலம் வாய்ந்த கருந்துளைகள் 4 வகைகளாக பிரிக்கப்படுது ஃப்ரெண்ட்ஸ். அது என்னென்னா, ஸ்டெல்லார், இடைநிலை கருந்துளை, சூப்பர் மாசிங், மினியேச்சர். இன்னொரு தடவை சொல்கிறேன், ஸ்டெல்லார், இடைநிலை கருந்துளை, சூப்பர் மாசிங், மினியேச்சர் தான் அது. இடைநிலை கருந்துளையை பற்றி பார்ப்போம். இதில் ஸ்டெல்லார் அப்படின்றது ரொம்ப பொதுவானது. சூரியனை விட 8 to 10 மடங்கு வெயிட்டாக இருக்கும்.
இது ஒரு நட்சத்திரம்தான். இவங்க வாழ்நாளில் முடிவில் கருந்துளையாக இது மாறுது. அதாவது ஸ்டெல்லார் ரொம்ப பொதுவானது, சூரியனை விட 10 மடங்கு நிறை கொண்டது. நட்சத்திரங்கள் தங்களது வாழ்நாளில் கருந்துளையாக மாறுது. ரெண்டாவது இடைநிலை கருத்து என்னன்னா, இது சூரியனை விட 100 முதல் 1 லட்சம் மடங்கு வரை வெயிட்டாக இருக்கும். இப்படி ஒரு பிரம்மாண்டமான கருந்துளை இருப்பதாக இதுவரை ஆதாரபூர்வமாக யாரும் கண்டுபிடிக்கல. ஆனால் கருத்தியல் ரீதியாக இப்படி ஒன்று இருக்கலாம்னு விஞ்ஞானிகள் கருதுகிறாங்க. அடுத்து பார்த்திங்கன்னா சூப்பர் மாசிவ், மூன்றாவது வகை சூப்பர் மாசிவ். இந்த கருந்துளை இதுதான் இருப்பதிலேயே ரொம்ப பெருசுன்னு சொல்லப்படுது. நமது சூரியனை விட பல கோடி மடங்கு நிறை கொண்ட இந்த கருந்துளைகள் ஒவ்வொரு விண்மீன் மண்டல மையத்திலும் இருக்குது. நமது பால்வெளி அண்டலத்தின் நடுவிலும் இது இருக்குதுன்னு சொல்லப்படுது. கடைசியாக மினியேச்சர் வகை கருந்துளைகள் மைக்ரோ Black holes அப்படின்னு சொல்லப்படுது. அது குவாண்டம் மெக்கானிக்கல் Black holes அப்படின்னு அழைக்கப்படுது. இது நட்சத்திரத்தை விட அளவில் சின்னது தான், குறைவானது அப்படின்னு விஞ்ஞானிகள் சொல்கிறாங்க. ஆய்வு என்ன சொல்லுதுன்னு பார்ப்போம். எப்படி இருந்தாலும் ஸ்டெல்லார் மற்றும் சூப்பர் மாசிவ் என 2 கருந்துளைகள் தான் இப்போ வரைக்கும் விஞ்ஞானிகள் உறுதி செஞ்சுருக்காங்க. அதனால் இதன் மீதான ஆய்வு தான் இப்போ பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த கருந்துளையிலிருந்து எக்ஸ் கதிர்கள், ரேடியோ கதிர்கள் இதெல்லாம் வெளியே வருது. இது மின்காந்த அலைகள் அப்படின்னு சொல்லப்படுது. இது ஒரு குறிப்பிட்ட அலைவரிசை அப்படின்னு இல்லாமல் இந்த கதிர்வீச்சுக்கள், ரேடியோ கதிர்கள் இதெல்லாம் வெளியே வருது இல்லையா, இது தாறுமாறாக இருந்துச்சுன்னா முனைவாக்கமற்ற அலைவரிசைன்னு அழைக்கப்படுது. இந்தியாவை பற்றி பார்ப்போம். இதுவே சீரான அலைவரிசையாக இருந்துச்சுன்னா அது முனைவாக்க அலைவரிசைன்னு சொல்லப்படுது. இப்போது இந்த முனைவாக்கம் உள்ள அலைவரிசையை ஆராய்வதற்கு தான் ISRO செயற்கைக்கோளை அனுப்பியிருக்கு. சுருக்கமாக சொல்லப்போனால் இது ஒரு தொலைநோக்கியை போல செயல்படுது. இதுக்கு முன்னாடி அமெரிக்கா மட்டும்தான் இந்த மாதிரி செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. அந்த வகையில் உலக அளவில் கருத்துக்களை குறித்து ஆய்வுகளை மேற்கொள்ளும் ரெண்டாவது நாடுன்ற பெருமையை இந்தியா பெற்றிருக்கு. இப்போ இந்த பதிவில் பார்த்தீங்கன்னா Black ஹோலை பற்றி பார்த்தோம். இந்த Black ஹோலில் பார்த்திங்கன்னா மர்மமான Black ஹோலை பற்றி இப்போ இந்திய விஞ்ஞானிகள் ஆராய்ச்சி செய்கிறாங்கன்றத
இந்த பதிவில் நம்ம பெருமையோடு பார்த்தோம். இந்த பதிவு நிச்சயமாக பார்த்தீங்கன்னா ஒரு சயின்டிஃபிக் பதிவு. இந்த பதிவு நிச்சயமாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். மேலும் இது போல் பதிவுகள், மேலும் ராசி பலன் போன்ற அப்டேட்ஸை பார்க்கணுன்னா இந்த சேனல் Kishan general சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிறோங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் Kishan general சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இந்த பெல்லைக்கான ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் வீடியோ போட்ட உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you for வாட்சிங். Thank you friends. Bye. அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.